இங்க கேட்டு பார்க்கலாமாடா?
கேட்டு பார்க்கலாண்ணா.
ஏம்பா, இந்த பக்கம் ஏதாவது மளிகை கடை இருக்குதா?
பொதிக்கித்தா எரிக்குதா?
என்னடா, மளிகை கடை கேட்டா எரித்தா பொறித்தான் கேக்குறான்.
ஏங்க, இந்த பக்கம் மளிகை கடை இருக்குதா?
பொதிக்கு தந்தா இந்த பக்கம் போனோம், எரிக்கு தந்தா இந்த பக்கம் போனோம். எப்படி உங்களுக்கு வசதியா?
ஐயா, ஏமா நீயாவது சொல்லுமா.
என் புருஷனுக்கு நான் துரோகமே பண்ண மாட்டேன். நீ கூப்பிட்டா நான் வந்துருவேனா?
நம்ம இப்படி கூப்பிட்டான்.
அது ஒருத்தர் வராரு, அவர்கிட்ட கேட்கலாண்ணா.
கல்யாணம் ஆன பொண்ணு இருந்தாலும் பரவாயில்ல, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஸ்ட்ரெயிட்டா வந்து கல்யாணம் போனா இருந்தாலும் பரவாயில்லன்றான்.
ஏம்பா, நான் என் பொண்டாட்டி டாவடிக்க வந்துருக்கீங்களா?
இது பூட்டு கேஸ், இதாண்டா நம்ம டாவடிக்க போறோம்.
வீட்டுக்கு வந்தவன நிக்க வச்சே பேசி நடப்பாரு. வாங்க சார், வாங்க, வணக்கம்.
அப்பா, இவனோ தெளிவாக்குறான்டா. வணக்கங்க, வணக்கம்.
டேய், உங்க அண்ணன் கூண்டு போய் வந்துக்கிறான்டா.
நோ, சாப்பாடுலாம் அப்புறம் சாப்பிடலாம், வந்தவங்களை பார்க்கலாம்ண்ணா.
ஒரு மாதிரியா தானே இருக்கிறான்.
பார்த்தா அந்த மாதிரி தெரியலடா, டீசெண்டா தாங்கிறான்.
நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க, அவங்களுக்குலாம் கொஞ்சம் காது கேட்காது.
கொஞ்சமா? அட நீ வாரியா. சரி, இந்த பக்கம் மளிகை கடை இருக்குதா?
மாடா, கருப்பு கலர் வெள்ளை கலரா?
காலம் பூச்சி இவனுக்கு அவுட்டான்டா.
டேய், எவ்வளவு தைரியமா இருந்தா சுடுகாடு வாய் கேட்டு என் பொண்டாட்டி கொண்டு போக பாப்பீங்க?
எப்பா, இவனுக்கிட்ட போய் கேட்டதுக்கு சுடுகாட்டுக்கு போயிடலாம்டா. வா எப்பா போலாம்.
மாடு இந்த பக்கம் தாங்குது.
டேய்.